வணக்கம். இது இளைஞராற்றுப்படை. பாரதியின் புதிய ஆத்திசூடி வரிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொன்றும் ஒரு வகை. ஒன்று அறிவுரையாக சொல்லுகிறான், ஒன்றை நயமாக சொல்கிறான். சில விஷயங்கள் நமக்கு தெரிந்திருக்கின்றன, சில விஷயங்கள் நமக்கு புதிதாக இருக்கின்றன. என்றாலும் கொஞ்சம் கொஞ்சமாக பாரதியினுடைய உள்ள கிடக்கையை நாம் அறிந்து கொள்கிறோம். இந்த நாடு எப்படி இருக்க வேண்டும் என்று ஒருத்தன் நினைக்கிறான் பாருங்க. பாரதி அவன் தான் வாழ்ந்த நாளிலே, வாழ்ந்த முப்பத்தொம்போது ஆண்டுகளிலே இத்தனை வறுமைக்கும் இத்தனை பிணிகளுக்கும் இத்தனை கெடுபிடிகளுக்கும் நடுவே அவன் நமக்காக எழுதியிருக்கிறான். எனவே இதை நாம் கவனம் கொண்டு பார்க்க வேண்டும். இன்றைக்கு பார்க்கக்கூடிய வரி என்ன என்றால், சூரரை போற்று. சூரரை போற்று. சூரர் என்றால் யார், போற்று என்றால் என்ன, இது ரெண்டையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதல்ல சூரர்னா யாருன்னு சொல்றேன். தீரர் கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? தீரர்னா யாரு என்றால் வீரமுடைய தனி மனிதனுக்கு தீரன் என்று பெயர். வீரன் என்பது பொது பெயர், தீரன் என்பது தனி மனிதனுடைய பெயர். இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, பாரதியினுடைய வரிகளிலே இருக்கிறது. பாரதி ஒரு அருமையான பாடல் எழுதியிருக்க, உங்களுக்கு தெரிந்த பாடல். தீரத்திலே தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சு நீரத்திலே உபகாரத்திலே சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர் நாடு இந்த பாரத நாடு என்று பேசுகிறான். இந்த பாடல் வரி உங்களுக்கு தெரியும். அதில் எப்படி ஆரம்பிக்கிறான்? தீரத்திலே படை வீரத்திலே. அப்ப தனியாக இருக்கக்கூடிய மனிதனுக்கு பெயர் தீரன், அது தீரம். கூட்டமாக இருக்கக்கூடிய படை ஒன்று சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்கிறார்களே அவர்கள் வீரர்கள். அப்ப தீரத்திலே படை வீரத்திலே. அப்ப தீரர் என்பது தனி மனிதனை பற்றி பேசுகிறான். ஆணாகவும் இருக்கலாம், பெண்ணாகவும் இருக்கலாம். அந்த தீரத்திலே. அப்போ என்ன சொல்றாங்க? சூரர் என்கிற. அப்ப சூரர் யார் என்று கேட்டால், தீரர்கள் சாதனை செய்ய முயற்சி செய்பவர்கள், தீரத்தோடு, அதாவது தனி மனித வீரத்தோடு சாதனை செய்ய போகிறவர்கள். அந்த சாதனையை வெற்றிகரமாக செய்து முடித்தவர்கள் சூரர்கள். பெரிய சூரன்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? அவன் முயற்சி செய்கிறான்னு அர்த்தம் இல்லை. He has already won. அது விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கல்வித்துறையாக இருக்கட்டும், இல்லைன்னா வேறு ஏதாவது துறையாக எப்படி வேணா இருக்கலாம். பெரிய சூரன் என்று சொன்னால் என்ன பொருள்? ஒரு சாதனை செய்ய வேண்டும் என்று மனத்திலே உறுதியோடு, நெஞ்சிலே வீரத்தோடு, துணிவோடு அவன் வாழ்க்கையிலே முன்னேறுகிறான். முன்னேறி கடைசியில் என்ன செய்கிறான்? அதிலே வெற்றி பெறுகிறான். அவன் தான் சூரன். அப்படிப்பட்ட சூரர்களை போற்ற வேண்டும் என்று பாரதி சொல்கிறான். போற்று. பாரதி வந்து பல விஷயத்தை போற்று என்று சொல்ல மாட்டான். ஏற்கனவே சொன்னதை பார்த்தா கைத்தொழில் போற்று என்று சொன்னான். அப்போதே வந்து நம்ம சொன்னோம் அதுக்கு என்ன பொருள் என்று. அது மாதிரி பின்னாலே பார்க்க இருக்கிறோம் ஞாயிறு போற்று. போற்று என்று சொன்னால் எல்லாரும் சூரராகி விட முடியாது. ஆனால் அந்த சூரர்களை பார்த்து அவர்களை பாராட்ட வேண்டும், அவர்களை போற்ற வேண்டும். பாரதி தன்னுடைய கட்டுரையிலே ஒரு இடத்துல எழுதுகிறான். I think கட்டுரை கிருஷ்ண ஜெயந்தி அந்த மாதிரி வந்து ஒரு பண்டிகை, அந்த பண்டிகைக்கான விடத்திலே எழுதுகிறான். ஒரு மிகப்பெரிய கிருஷ்ணர், கிருஷ்ணரை பற்றி கண்ணனை பற்றி பாரதி எத்தனையோ பாடியிருக்கிறான். அதில் வந்து பெரிய கிருஷ்ணனுடைய அந்த வீரத்தையும் தீரத்தையும் பாரதி சூரத்தனம் என்பான். அது மாதிரி பராசக்தி சொல்லலாம், சொல்லுக்கடங்காவே அவளது சூரத்தனங்கள் எல்லாம் வல்லமை தந்திடுவாள் பராசக்தி வாழி என்றே துதிப்போம் என்று பாடுகிறான். இப்போ இந்த சூரத்தனம் அவன் எழுதுகிறான் அந்த கட்டுரையில, தீரர்களையும் சூரர்களையும் போற்றாத நாட்டிலே வீரர்களும் சூரர்களும் பிறக்க மாட்டார்கள். ஃபினிஷ். இப்போ நாட்டில் அறிவாளிகளை பாராட்டி அறிவாளிகளை அறிவாளிகளை போற்றி மகிழாத ஒரு நாட்டில் ஒரு அறிவாளி எப்படி பிறப்பான்? இதுக்கு ஆப்போசிட் சைடு ஒன்று உண்டு. அயோக்கியதனம் செய்கிறவர்களையும் பொறுப்பற்றவர்களையும் மோசமானவர்களையும் பாராட்டினால் அவர்கள் தான் அடிக்கடி பிறந்து கொண்டிருப்பார்கள். ஆகவே நாம் வந்து அது மறுபடியும் நான் சொன்னது வந்து ஜனநாயகத்தில் மக்களாட்சியில் மக்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். நீங்கள் யாரை பாராட்டுகிறார்களோ அவர்களை அவர்கள் தான் மறுபடி பிறப்பார்கள், அவர்கள் தான் நாட்டில் அதிகமாக அதிகமாக ஆவார்கள் இல்லையா? சூரர்களை நீங்கள் போற்றினால் சூரர்கள் உருவாவார்கள், கோழைகளை போற்றினால் கோழைகள் தான் வருவார்கள். அது என்ன பண்ணார், ரொம்ப பேச்ச பேச்சர் ஒருத்தர் பேசி கொண்டிருந்தான். ரொம்ப மோசமாக பேசினான். இவன் பேச்சை நிறுத்த வேண்டும் என்று எல்லாரும் கைதட்டினா நிறுத்தி விடுவான் என்று சொல்லி கைதட்டினார்கள். அவன் என்ன பண்ணான், கைதட்டுவது தன்னை பாராட்டுவதாக நினைத்து கொண்டு அவன் இன்னும் பேச ஆரம்பித்து விட்டுவான் என்று ஒரு நகைச்சுவை சொல்வார்கள். அது மாதிரி எதுக்குன்னு தெரியாத பாராட்டக்கூடாது, ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இல்லை பாரதி என்ன சொல்கிறான், சூரரை போற்று என்று சொல்லும் போதே சூரர் இல்லாதவரெல்லாம் போற்றாதே என்று பொருள். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான நுட்பமான பொருள், நம்ம நாட்டில் எல்லாம் ரொம்ப உயர்வு நவிர்ச்சி, எல்லாரும் வந்து உலகத்திலே இது போல் ஆயிரம் ஆண்டுகள் யாரும் எழுதியது கிடையாது என்று ஒரு எழுத்தாளரை பாராட்டுவார்கள். உயர்வு நவிர்ச்சியாக பேசுவது வேற, ஆனால் பாராட்டும் போது தகுதியானவர்களை பாராட்ட வேண்டும். தகுதியற்றவர்களை பாராட்டினால் நாடு சீரழை சீரழிந்து போய்விடும். ஒரு தவறான ஒருவனை பாராட்டினால், தனி மனித ஒழுக்கமில்லாத ஒருவனை பாராட்டினால், ஓ ஒழுக்கமில்லாமல் இருந்தாலும் அந்த நாடு நம்மை ஏற்றுக்கொள்கிறது, ஏன் ஒழுக்கமாக இருக்க வேண்டும் என்ற ஒரு மனோநிலை அவர்களுக்கெல்லாம் வந்துவிடும் இல்லையா? சாதாரண விஷயம் தானே. இப்போ பாரதியை பற்றி பேசும்போது நான் ஒன்றும் இப்போ யாருக்கும் புரியாத செய்தியை சொல்லலை, இது எல்லாருக்கும் புரிந்த செய்தி தான். ஆனால் அதை பாரதி நெறிப்படுத்தி நமக்கு ஒரு புதிய ஆத்திசூடி வரிகளிலே கொடுக்கிறான். சூரரை போற்று அப்படின்னா சூரர் அல்லாத கோழைகளாக இருக்கக்கூடியவர்களை போற்றாதே என்ற பொருளை வைத்துக் கொள்ளலாம். அப்படி பார்க்கும்பொழுது பாரதி சூரர்களை போற்றுகிறான்.
எல்லா துறையிலும் போற்றுகிறான். பாரதி ஜெகச்சந்திர போஸ் இருக்கிறார், அவரை போற்றுகிறான். விஞ்ஞானிகளை போற்றுகிறான், அறிவாளிகளை போற்றுகிறான். இந்த நாட்டிலே எந்தெந்த துறையிலே யாரெல்லாம் வெற்றி பெற்றாலோ, அவன் வாழ்ந்த காலத்திலே யாரெல்லாம் வெற்றி பெற்றார்களோ அவர்களை போற்றுகிறான். நான் ஏற்கனவே வந்து இந்த பாடலில் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கம்பனை பாராட்டியிருக்கிறான், வள்ளுவனை பாராட்டி, இளங்கோ, அதுபோல் சங்கரன், அதுபோல் வந்து பாஸ்கரன், the great mathematician Bhaskara, அந்த நிலையிலே இருக்கிறதை தவிர சமகாலத்திலே வாழ்ந்த பல பேரை பாராட்டி இருக்கிறான், போற்றி இருக்கிறான். தாகூரை போற்றி இருக்கிறான். தமிழ் வளர்த்த சான்றோராக விளங்கக்கூடிய தமிழ் தாத்தா உவே சாமிநாதரை போற்றியிருக்கிறான். இந்த நாட்டுக்காக சிறை சென்ற திலகரை பாராட்டியிருக்கிறான், போற்றியிருக்கிறான். தான் பார்க்கக்கூடிய சூரர்கள் என்பவர்கள் போர்க்களத்திலே நின்பர் நிற்பவர்கள் மட்டுமல்ல, சமுதாயத்துக்காக எத்தனை இடர்கள் வந்தாலும் அதனை ஏற்று தன் கொண்ட கொள்கையிலே எந்த விதமான வீக்னஸ், ஒரு பலவீனம் இல்லாமல் தொடர்ந்து யாரெல்லாம் போரிட்டு கொண்டிருந்தார்களோ அத்தனை பேரையும் தன் வாழ்ந்த வாழ்நாளிலே பாரதி போற்றி இருக்கிறான். ஆன்மீகத்திலே போற்றான். ராமானுஜரை போற்றி எழுதுகிறான். பக்தியை பற்றி எழுதும்போது ராமானுஜரை பற்றி மிக உயர்வாக எழுதுறான். ஒரு கட்டுரையில் வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை பக்கம் எழுதுவான். அது போன்ற பிற மதங்களை பற்றி எழுதுகிறான், அல்லாஹ் பற்றி எழுதுகிறான், இயேசுவை பற்றி எழுதுகிறான், எல்லா நம்பிக்கைகளும் வாழ வேண்டும் என்று எழுதுகிறான். கிட்டத்தட்ட எட்டு மத தன்னுடைய பாரதி அறுபத்தாறுல உலக மதங்கள் எட்டு மதங்களை பற்றி எழுதுகிறான். அப்படி பார்த்தா சூரர்கள் என்பவர் நம்ம நாட்டில் இருக்கணும்னு மட்டும் இல்லை, இந்த உலகத்துல எங்க இருந்தாலும் சூரர்களை போற்றுவோம் என்று பாரதி பாடுகிறான். அதுதானே போற்றுவது சூரர்களை. நம்மால முடியாது, ஒரு கைத்தட்டலாம் இல்லையா? நிதி மிகுந்தவர் பொற்குவை தாரீர், நிதி குறைந்தவர் காசுகள் தாரீர், அதுவும் மற்றவர் ஆண்மையாளர்கள் உழைப்பினை நல்லுவீர் என்று எழுதிய பாரதி அந்த பாடலிலே கடைசி வரியில என்ன எழுதுறான் தெரியுமா? அதுவும் மற்றவர், அதுவும் மற்றவர், அதான் அந்த மேல மூணு, நிதி இல்லாதவர்கள், ஆண்மை குறை, வலி வலிமை இல்லாதவர்கள், அதுவும் மற்றவர் வாய்ச்சொல் அருளீர். அட்லீஸ்ட் நல்லதாக சொல்லப்பா, அவனை போற்றி, அவனை கைத்தட்டு, அவனை பாராட்டு. அப்பதான் தெரியும் எது பாராட்டப்பட வேண்டும் என்று சொல்ல வேண்டும். உண்மை சொல்வனை பாராட்டுங்கள், உண்மை உயரும். நல்லவனை பாராட்டுங்கள், நல்லது நாட்டிலே வளரும். அது இல்லாதவர்களை பாராட்டினால் அப்படித்தானே இருக்கும். எனவே ஒரு மிக மிக அடிப்படையான விஷயத்தை பாரதி பேசுகிறான். கேட்டா ஏதோ சூரரை போற்று என்று ஏதோ போர்க்களத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில வீரர்களையும் வெற்றி பெற்றவர்களையும் போற்று, இவை எல்லாவற்றையும் போற்றவனும். வீர சிவாஜியை பாடியிருக்கிறான், நமக்கு தெரியும். அதே நேரத்துல மாஜினியின் பிரதிக்னை என்று இத்தாலிய மாஜினியை பற்றி அவன் பாடுகிறான்.
புரட்சி கண்ட ரஷ்யாவினுடைய அந்த ஜார் ஆட்சியினுடைய வீழ்ச்சியை பாரதி பாடுகிறான். ஆக உலக அளவிலே எங்கெல்லாம் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு வெளிநாடுகளை பற்றி பாரதி தன்னுடைய பாடலிலும் கட்டுரையிலும் எழுதுகிறான் என்று பார்க்கிறோம். அது அது குறிப்பில் பார்க்கிறோம். ஆகவே உலக அளவிலே பார்க்கக்கூடிய விஷயங்களே எங்கெல்லாம் வெற்றி இருக்கிறதோ, எங்கெல்லாம் மனித சமுதாயத்துக்கு தீரர்களாக இருந்தவர்கள் சூரர்களாக மாறினார்களோ எல்லாவற்றையும் பாரதி போற்றி இருக்கிறானே. இப்போ நம்ம பக்கத்தில் யாராவது நல்லது செய்கிறாங்களா, உடனே போய் பாராட்டுங்க, தோளில் ரெண்டு தட்டு தட்டுங்க, ஐயா நல்ல காரியம் பண்ணிட்டு இருக்க. நம்ம தெரு ஓரத்தில் ஒருத்தர் வந்து குப்பையை எடுத்து போடுறாங்களே சரியா, பாராட்டுங்க. குப்பை நடுவில் கிடக்கிற குப்பையை தூக்கி ஓரமாக போட்டால் அவனை பார்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் பாராட்டினால் அது செய்வது நல்லதுன்னு தெரியும். அதான் ஒரு சொன்ன ஒரு ஆட்டோ ரிக்ஷாக்கார ஒருத்தர் ஒரு அவர் ஓட்டுகிறவர் கிட்டத்தட்ட பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபாய் நோட்டுகளை கொண்டு கொடுத்தார், திருப்பி கொடுத்தார் என்று ஒரு செய்தி வந்தது. மகிழ்ச்சியோடு அந்த செய்தியை பார்த்தேன். காரணம், இதெல்லாம் நியூஸ் பேப்பர் வரணும். அப்போதான் நாணயமாக இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மரியாதை கிடைக்கிறது என்றால் நாணயத்தை பின்பற்றக்கூடிய அந்த நல்ல எண்ணத்தை பொதுமக்கள் பெறுவார்கள். ஆக என்றோ பாரதி எழுதிய இந்த விஷயங்கள் எல்லாம் சூரரை போற்று என்பதிலே இதெல்லாம் அடக்கம். ஏதோ யாருக்கோ சொன்னதல்ல, நமக்காக சொல்கிறான், நமது அக்கம் பக்கம் இருக்கக்கூடியவர்களை சொல்கிறான். மாசகன்ற வாழ்க்கையை வாழக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் இந்த வரிகள் சொந்தம் என்று சொல்லி நம்ம அடுத்த வாரம் அடுத்த ஆத்திசூடி வரிகளை பார்க்கலாம். நன்றி.